இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் இயற்கை விவசாயத்தில் நவீன அணுகுமுறைகள் குறித்து திருவள்ளூர் மாவட்டம் திரூர் நெல் ஆராய்ச்சி நிலைய உழவியல் துறையின் இணை பேராசிரியர் முனைவர் எஸ் எம் சுரேஷ்குமார் அவர்கள் தரும் தகவல்கள்.
இயற்கை வேளாண்மை அல்லது விவசாயம் என்பது ஒரு தனிப்பட்ட முறையிலான விவசாயமாக இருக்கிறது. இது எல்லா விவசாயிகளுக்கும் உகந்ததாகவும் நல்ல பயிர் செய்வதற்கு அருமையான விவசாயமாக இது கருதப்படுகிறது. இந்த விவசாய முறை என்பது ஒரு தலை சிறந்த விவசாய முறையாக அனைவராலும் புகழ்பெற்றது. இந்த விவசாய முறையில் வெளிப்பொருட்கள், அதாவது வெளியிலிருந்து தொ தொழிற்சாலைகளிலிருந்து வரும் இடுபொருட்களை நாம் மிக பெரிய அளவில் பயன்படுத்துவதில்லை. அதற்கு மாறாக நம்முடைய பண்ணையிலே நம்முடைய வயலிலே கிடைக்கும் எல்லா பொருட்களையும் கொண்டு நாம் நம்முடைய வேளாண்மை முறையை சிறப்பாக செய்து வருவதை இதன் முக்கிய அம்சமாக உள்ளது. இந்த விவசாய முறையில்தான் நாம் என்ன செய்கிறோம் என்றால், விவசாயிகள் தங்களுடைய தங்களுடைய நிலத்தில் தாங்களே உருவாக்கப்படும் அனைத்து பொருட்களையும் கொண்டு விவசாயங்களை விவசாயம் செய்து வருகிறார்கள். முக்கியமாக இந்த இயற்கை வேளாண்மை முறையில் என்னென்ன கோட்பாடுகள் கூறுகிறார்கள் என்றால், ஒன்று, வெளிப்பொருட்கள், வெளியிலிருந்து கிடைக்கும், அதாவது தொழிற்சாலைகளிலிருந்து கிடைக்கும் இடுபொருட்களை முற்றிலுமாக நாம் நம்முடைய பயிர்களுக்கு இடுவது இடுவதிலிருந்து தவிர் தவிர்க்கும் ஒரு வண்ணமாக உள்ளது. மேலும் இந்த முறையில் தன்னுடைய உள்ளூர் இடத்திலே கிடைக்கும் முக்கியமான நெல் ரகங்கள் அல்லது அது விதைகளை கொண்டு பயிர்களை செய்வதில் முக்கியத்துவம் அளிக்கிறது. அதே அதே போல் இந்த விதைகளை நேர்த்தி செய்வதற்காக விதை நேர்த்தி செய்வதற்காக நுண்ணுயிரிகளை பயன்படுத்துதல் மற்றும் நுண்ணுயிரி உரங்களை உரங்களை மண்ணில் இட்டு மண்ணின் வளத்தை மேம்படுத்துதல் மற்றும் ஒரு சீரான நுண்ணுயிர்கள் வளர்வதற்கான ஒரு தட்பவெட்ப, அதாவது நுண்ணிய காலநிலையை உருவாக்கி கொடுத்துதல், அதற்காக நில மூடு பயிர்கள், மூடாக்கு போன்ற பயிர் வகைகளை செய்யும் பொழுது, அது மட்டுமல்லாமல் பயிர் வகைகளுடன் மரப்பயிர்களை ஒருங்கிணைத்தல், கால்நடையை ஒருங்கிணைத்தல், தட்பவெப்பநிலையை கொடுக்கும் வண்ணம் உள்ள மரங்களை தன்னுடைய வயல்களில் வயல் வயல்வெளிகளில் நட்டு வைத்தல், இது போன்ற மேலும் இயற்கை வேளாண்மை முறையில் உளவியல் மற்றும் தாவர தாவரங்களிலிருந்து கிடைக்கும் பொருட்களை கொண்டு பூச்சி மற்றும் நோய்களை கட்டுப்படுத்துதல். அடுத்தபடியாக முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய ஒன்று என்னவென்றால் மரப்பயிர்கள். மரப்பயிர்களை நம்முடைய பண்ணையில் எல்லா இடங்களிலும் நட்டு வைப்பதன் மூலம் மரப்பயிர்களிலிருந்து கிடைக்கும் இலை சத்துக்கள், இலைகள் வழியாக வரும் இலைகள் மக்கி மீண்டும் நம்முடைய பண்ணையில் ஒரு உரமாக அல்லது ஒரு தலை சத்து கொடுக்கக்கூடிய ஒரு உரமாக மாறி மக்கு என்ற அர்த்தத்தில் நமக்கு கிடைக்கும் ஒரு பொருளாக மாற்றப்படுகிறது. இந்த மக்கு என்னும் பொருள் இலை இலைகள் கீழே விழுந்து நுண்ணுயிர்களால் மே மேலும் மக்கச் செய்து இயற்கை உரமாக பயிர்களுக்கு கிடைக்கிறது. மேலும் நுண்ணுயிர்கள் வளர்வதற்கான காலநிலை, அதாவது நுண்ணிய தட்பவெட்ப நிலையை உருவாக்குவதற்காக மூடு பயிர் மற்றும் ஊடு பயிர்கள் மற்றும் மூடாக்கு செய்வதன் மூலம் நுண்ணுயிர்களை அதிக அளவில் நாம் உற்பத்தி செய்யலாம். இந்த நுண்ணுயிர்கள் என்பன நிலத்தில் இருக்கும் எல்லா வகை சத்துக்களையும் பயிர்களுக்கு எடுத்து கொடுத்து அந்த பயிர்கள் சிறந்து வளர்வதற்கு மேலும் ஊக்குவிக்கின்றன. எனவே இந்த மூடாக்கு மற்றும் ஊடுபயிர் மற்றும் மூடுபயிர் ஆகியவை செய்வதன் மூலம் மண்ணில் நுண்ணுயிர்களை அதிகப்படுத்தலாம். அதாவது மூடுபயிர் என்பது பயிர் பயிர் காலங்கள் முடிவடைந்த பிறகு பயிருக்கு பயிர் நில நிலப்பரப்பில் ஒரு சில அடர்த்தியாக வளரும் பயிர்கள், அதாவது தட்டை பயிறு மற்றும் கொளிஞ்சி, அவரை போன்ற பயிர்களை நம்முடைய நிலத்தில் பயிர் செய்வதன் போது அந்த பயிர்கள் முற்றிலுமாக நில நிலப்பரப்பை மூடி ஒரு நுண்ணிய வெப்பநிலையை உருவாக்குகிறது. இந்த நுண்ணிய வெப்பநிலை உருவாக்குவதன் மூலம் நிலத்தில் நுண்ணுயிர்களின் அளவு மேற்படியாக கூடுகிறது. இந்த நுண்ணுயிர்களின் அளவு கூடும் பொழுது நிலத்தில் இருக்கும் சத்துக்களை அந்த நுண்ணுயிர்கள் பயிர்களுக்கு எடுத்துக்கொள்ளும் வகையில் மாற்றுகிறது. அதே போல் ஊடு பயிர்களை செய்வதன் போது, அதாவது பயிர் காலங்களில் பயிர் காலங்களில் இரண்டு பயிர்களுக்கு இடையே உள்ள இடைவெளியில் ஒரு குறுகிய கால பயிர், அதாவது ஒரு ஃபேபேசியே அல்லது ஒரு ஒரு பயிரை நாம் இடுவதன் போது, அதாவது ஒரு தட்டை பயிறு அல்லது உளுந்து மற்றும் பாசி பயிர்களை இடுவதன் போது இந்த பயிர்கள் குறுகிய கால பயிர்களால் இருப்பதால் இந்த பயிர்கள் பயிர்கள் வளிமண்டலத்தில் இருக்கும் நைட்ரஜன் சத்தை நிலத்துக்குள் கொண்டு சென்று மண்ணில் உள்ள வளத்தை பெருக்குகிறது. மேலும் மண்ணில் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி மண்ணின் ஆக்கப்பூர்வமான ஒரு சத்துக்களை கொடுக்கிறது. மேலும் இந்த பயிர்கள் குறுகிய கால பயிர்களாக இருப்பதால் விவசாயிகளுக்கு ஒரு இடைக்காலத்தில் ஒரு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும் வகையிலும் இந்த பயிர்கள் விளங்குகின்றன. மேலும் கூறுக மேலும் இந்த கோட்பாடுகளில் கூறும் பொழுது தலை ச மண்ணில் நுண்ணூட்ட சத்துக்கள் நுண்ணூட்ட சத்துக்கள் குறைவாக இருக்கும் பொழுது நாம் நுண்ணுயிர்களை உரமாக, அதாவது அசோஸ்பைரில்லம், அசோஸ்பாக்டர் மற்றும் ரைசோபியம் அண்ட் போன்ற பொருட்களை கொண்டு விதை நேர்த்தி செய்து மற்றும் மண்ணில் இடுவதன் மூலம் மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையையும் நாம் அதிகப்படுத்தலாம். பூச்சிகள் மற்றும் நோய்களின் தாக்குதலிலிருந்து பயிர்களை பாதுகாப்பதற்காக மேலும் சில மேலும் சில யுக்திகளை நாம் கடைபிடிக்கலாம். அதாவது பயிர் செய்து பயிர்களின் வரப்பு பகுதிகளை சுற்றிலும் ஆமணக்கு போன்ற பயிர்களை கவர்ச்சி பயிர்களாக இட்டு நாம் பயிர் செய்யலாம். அதாவது ஆமணக்கு பயிரை பத்து அடி இடைவெளியில் வரப்புக்கு வரப்பு வரப்புகளை சுற்றி இடுவதன் மூலம் மற்றும் குறுக்கு வரப்புகளில் இடுவதன் மூலம் இந்த பயிர்கள் பயிர்களை தாக்கும் பிற பூச்சிகளை கவர்ந்து இழுத்து ப பயிர்களை தாக்கா வண்ணம் அளிக்கிறது. மேலும் இதற்கு பத இதர இதே போலவே தட்டை பயிர் தட்டை பயிரை பத்து சென்டிமீட்டர் இடைவெளி இதே வயல் பரப்பில் வரப்பு பகுதிகளில் ஆமணக்கு பயிர்களுக்கு இடையில் தட்டை பயிர்களை இடுவதன் மூலம் இந்த தட்டை பயிரும் பூச்சிகளை கவர்ந்திழுத்து அழிக்க வல்ல திறமை கொண்டதாக இருக்கிறது. ஆகவே இந்த பயிர்களை கவர்ச்சி பயிர்களாக நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். மேலும் பூச்சிகளை அழிப்பதற்காக நாம் நிற அட்டைகளை பயன்படுத்தலாம். அதாவது மஞ்சள் நிற அட்டை, நீல நிற அட்டை, ஊதா நிற அட்டை, வெள்ளை நிற அட்டை போன்ற அட்டைகளை பயன்படுத்துவதன் மூலம் பூச்சிகளை இவை கவர்ந்து இழுக்கின்றன. அதாவது மஞ்சள் நிற அட்டைகளை பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு பதினைந்து அட்டைகள் வீதம் மற்றும் நீல நிற ப அட்டைகளை பயன்படுத்தும் போது ஒரு ஏக்கருக்கு ஐந்து அட்டைகள் வீதமும் பயன்படுத்தலாம். இந்த அட்டைகளை ஒரு குச்சியில் கட்டி ம பயிரின் ப பயிர் பரப்பின் பயிரின் மேல் பரப்பின் மேல் தலைப்பகுதியில் தெரியுமாறு கட்டி வைக்கும் போது இந்த அட்டைகள் சில பூச்சிகளை கவர்ந்து இழுத்து அதை கட்டுப்படுத்தும் வகையில் இருக்கின்றன. மூடுபயிர், ஊடுபயிர் மற்றும் மூடாக்கு. மூடாக்கு என்பது நிலத்தில் பயிர்கள் இல்லாத நேரத்தில் பயிர்கள் இல்லாத நேரத்தில் மூடு பயிராக சில பயிர்களை நாம் பயிர் செய்வதன் மூலம் இந்த பயிர்கள் வெப்பமான நிலையில், அதாவது கோடை காலத்தில் பயிர்கள் வேறு சில பயிர்கள் அடர்ந்து வளர்ந்து ஒரு சில நுண்ணுயிர்கள் இந்த காலத்தில் வளருமாறு செய்கின்றன. பல தானிய பயிர்களை வளர்ப்பதன் மூலமும் நாம் இயற்கை விவசாயத்தில் மண்ணின் கட்டமைப்பை மேலும் வளப்படுத்தலாம். பல தானிய பயிர்கள் என்பது ஒரு ஏழு வகையான தானிய பயிர்களை நாம் நம்முடைய நிலத்தில் விதைக்கும் பொழுது இந்த அதாவது ஒரு இரண்டு வகையான தானிய பயிர்கள், ரெண்டு வகையான எண்ணெய் வித்துக்கள் மற்றும் ரெண்டு வகையான பயறு வகைகள் மற்றும் ஒரு வகையை பசுந்தாள் உரம் இவற்றை ஒரு கிலோ வீதம் ஏழு கிலோவை நம்முடைய ஒரு ஏக்கர் நிலத்திற்கு தேவையான அளவு நாம் விதைப்பதன் மூலம் இந்த பயிர்கள் ஒட்டுமொத்தமாக வளர்ந்து பூக்கும் தருவாயில் இந்த பயிர்களை நாம் மடக்கி உழு உழும் பொழுது இவை மண்ணில் ஒரு தலை சிறந்த ஒரு தலை சத்தாக மாறுகிறது. மேலும் பூச்சிகளை கட்டுப்படுத்துவதற்காக பறவைகள் பறவைகள் உட்காரும் வகையில் ப பறவைகள் இருந்து பூச்சிகளை பிடிக்கும் வகையில் ஒரு பறவை இருக்கையை பயிர்களுக்குள் நாம் அமைத்து கொடுக்கலாம். இந்த பறவை இருக்கையை நாம் அமைத்து கொடுக்கும் பொழுது பறவைகள் அந்த இருக்கையில் வரும் பொழுது அந்த பயிர்களில் இருக்கும் சில வகையான பூச்சிகளை பூச்சிகள் மற்றும் எலிகள் போன்றவற்றை மிகவும் கட்டுக்குள் கொண்டு வருகிறது. எனவே இந்த பறவை இருக்கைகள் செய்யும் போ முறையை செய்யும் பொழுது செய்யும் பொழுது நாம் பூச்சிகளிலிருந்து ப பயிர்களுக்கு சிறந்த முறையில் நாம் விடுதலை கொடுக்கலாம். இதுபோன்று பல யுக்தி யுக்திகளை கடைபிடித்து பூச்சிகளையும் நாம் அழிக்க மிக சிறந்த வகையில் நம் நம்முடைய யுக்தியை பயன்படுத்தலாம். மேலும் இந்த இயற்கை வேளாண்மை முறையில் நாம் தழை சத்துக்களுக்கு பதிலாக ப பதிலாக நம்முடைய நிலத்திலே கிடைக்கும், அதாவது மேலே கூறியது போல் நம்முடைய விலங்கினங்கள், அதாவது விலங்குகளை ஒருங்க ஒருங்கிணைக்கும் பயிர்களுடன் விலங்குகளை ஒருங்கிணைக்கும் பொழுது விலங்குகளிலிருந்து கழிவுகள் தொழு உரங்கள் கிடைக்கின்றன. இந்த தொழு உரங்களை ஊட்டமேற்றிய தொழு உரமாக மாற்றி இந்த தொழு உரங்களையும் நாம் அடி உரமாக பயிர்களுக்கு இடுவதன் மூலம் நுண்ணுயிர்களின் எண்ணிக்கையும் நாம் அதிகப்படுத்திக் கொள்ளலாம். இதனால் மண்ணின் கட்டமைப்பு மற்றும் மண்ணில் நீர் பிடிக்கும் தன்மை போன்றவற்றை நாம் அதிகப்படுத்தி மண்ணை ஒரு தலை சிறந்த பொருளாக பயன்படுத்தி நீண்ட காலமாக பய பயிர் செய்வதற்கு மற்றும் நல்ல சுத்தமான காலநிலை சூழ்நிலையை உருவாக்குவதற்கும் நல்ல தலை சிறந்த நீர் பராமரிப்பு முறையை மேற்கொள்வதற்கும் மற்றும் நீர் மற்றும் ஈரப்பதத்தை மேற்கொள்வதற்கு இந்த தொழு உரங்கள் மேலும் பயன்பெறுகின்றன. இந்த தொழு உரங்களை பயன்படுத்துவதன் மூலம் நாம் இயற்கை வேளாண்மை முறையை பயன்படுத்தலாம். இந்த இயற்கை வேளாண்மை முறையில் நாம் உற்பத்தி செய்யும் பொருட்களில் எல்லா ஊட்டச்சத்துக்களும் ஒரு சமநிலையில் இருக்கிறது. மற்றபடி நாம் செயற்கை முறையில் செய்யும் செயற்கை முறையில் நாம் விவசாயம் செய்யும் பொழுது நமக்கு கிடைக்கும் பொருட்களில் விளைவுப் பொருட்களில் தரம் குறைந்த புரத சத்துக்கள் அதிகமாக இருப்பதால் இது கேன்சர் போன்ற நோய்களை வருவதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறது. அதுபோல இயற்கை முறையில் கிடைக்கும் உணவுப் பொருட்களில் எல்லா நுண்ணு நுண் நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றும் உயிர் சத்துக்கள் மற்றும் எல்லா வகையான சத்துக்களும் அதிக நிறையில் இருப்பதால் நாம் முக்கியமான நோய்களிலிருந்து விடுதலை பெற்று நம்முடைய நம்முடைய சந்ததியினர்களும் நம்முடைய நாட்டின் மக்களின் வளர்ச்சியையும் மற்றும் காலநிலையையும் நாம் மேலும் மேம்படுத்தி மேலும் உற்பத்தியை மேலும் பெருக்கலாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எஸ் எம் சுரேஷ்குமார் அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு நான்கு மூன்று இரண்டு ஒன்பது இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் மூன்று என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.